ஏய், எதுக்கு சார் சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு எதுக்கு சார்? இந்த சக்தி இல்லை. ஏய்! ஏய்! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு சஷ்டி கவசம் பாடுவதற்கு அனுமதி இல்லையா? சஷ்டி கவசம் பாட அனுமதி இல்லையா? சஷ்டி கவசம் பாட அனுமதி இல்லையா? முருகனை கும்பிட அனுமதி இல்லையா? முருகனை பாட முருகனை வணங்க அனுமதி இல்லையா? ஐயோ! ஐயோ! ஏய்! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு!
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வினைகள் தீர்த்த முருகனுக்கு குமரகோட்ட முருகனுக்கு காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா!
அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா! அரோகரா!
காவடி பிரியனுக்கு வள்ளி தெய்வானை மணாளனுக்கு அரோகரா!
அரோகரா! அரோகரா! அரோகரா!
அரோகரா! வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா!
அரோகரா! அரோகரா!
மருதமலை முருகனுக்கு.
இருங்க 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 சார், இருங்க சார். சார், சஷ்டி கவசம் படிக்க போறோம், ஒன்றும் இல்லை சார்.
உங்களுக்கு அனுமதி கொடுக்க
சார், சஷ்டி கவசம் படிக்க அனுமதி கொடுக்கல சார். சஷ்டி கவசத்துக்கு எதுக்கு சார்? இருங்க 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 இருங்க. என்ன? ஏய், ஏய், இருயா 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 இருயா. வா, வா, இருங்க இருங்க. ஏய், இருங்க இருங்க இருங்க. ஏய், எதுக்கு சார் சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு எதுக்கு சார்? இந்த சக்தி இல்லை. ஏய்! ஏய்! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு சஷ்டி கவசம் பாடுவதற்கு அனுமதி இல்லையா? சஷ்டி கவசம் பாட அனுமதி இல்லையா? சஷ்டி கவசம் பாட அனுமதி இல்லையா? முருகனை கும்பிட அனுமதி இல்லையா? முருகனை பாட முருகனை வணங்க அனுமதி இல்லையா? ஐயோ! ஐயோ! ஏய்! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு! வெற்றிவேல் முருகனுக்கு!
காவல்துறை அடக்குமுறை, காவல்துறை அடக்குமுறை, திமுகவின் அடக்குமுறை, திமுகவின் அடக்குமுறை, காவல்துறை அடக்குமுறை, கையாலாகாத காவல்துறை, விலைபோகும் காவல்துறை, திமுகவின் விலைபோகும் காவல்துறை, இந்துக்களுக்கு எதிரான திமுக.
தமிழ் கடவுள் முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தமிழர்கள் காலாகாலமாக அந்த மலை மீதான தீபம் ஏற்றும், அந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றுவது தமிழர்களுடைய மரபு. அந்த நிகழ்வு இரண்டாம் உலகப் போரின் யுத்தத்தின் பொழுது நிறுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகான அந்த இடத்துல பல முருக பக்தருடைய போராட்டங்கள், வேண்டுதல்கள், இதற்கிடையில் கடந்த மாதங்களில் அதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது, அந்த தீபத்தூணில் விளக்கேற்றலான்னு சொல்லி. ஆனால் உயர்நீதிமன்றத்துடைய மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவை மதிக்காமல் தமிழக அரசு ஒரு சிறுபான்மையினருடைய ஓட்டு வங்கிக்காக 80% இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனசாட்சியும் அவருடைய இறையாண்மையையோ துளியும் கவலைப்படாமல் அதனை புறம் தள்ளியது. அதன் பிறகாக அவர்கள் மேல்முறையீடு சென்றார்கள். அதுலேயும் இருவர் பெஞ்சில் தீர்ப்பாகி இருக்கு. அந்த தீர்ப்பு நேற்று வெளிவந்தது. அந்த தீர்ப்பினை கொண்டாடும் விதமாக காஞ்சி குமரகோட்டம் கோவிலாண்ட காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் இன்று கந்த சஷ்டி கவசம் படிப்பதற்காக சென்றோம். கையில் எந்த விதமான பிஜேபி கொடியும் கிடையாது, எந்த விதமான கட்சி கோஷங்களும் கிடையாது. முருக பக்தர்களாகத்தான் நாங்கள் சென்றோம். கோவிலாண்டியே போகிறதுக்கு விடாம, இறை வழிபாட்டிற்கே வழிவிடாமல் காவல்துறையை ஏவி விட்டு மிக கடுமையான முறையில் எங்களிடம் நடந்து கொண்டது காவல்துறை. மேலும் பெண்கள் என்றும் பாராமல் பெண் நிர்வாகிகளை அவர்களை தர தரவென்று இழுத்து கொண்டு வந்து இந்த மாதிரி சத்தத்தில் அடைச்சிட்டு இந்நேரம் 9:30 மணிக்கு விடுறாங்க. இது வந்து திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்ற திமுகவுடைய நிலைப்பாடு இதுதானா? எங்களுடைய கேள்வி இதுதான். பொதுமக்களாகிய இந்து பெருமக்களை ஒரு இறை வழிபாட்டிற்கு ஒரு உயர்நீதிமன்றம் சொன்ன ஒரு விஷயத்தை கூட செவிசாய்க்காம இவர்களுடைய நடவடிக்கைகள் மிகவும் கீழ்த்தரமாக இருக்குது. மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட உள்ள சிறையில் வச்சுட்டு இந்த சத்தத்தில் வச்சுட்டு காவல்துறையில் ஒரு காவல்துறை நபர் ரொம்ப தகாத வார்த்தையில் எங்களாண்ட அநாகரிகமான முறையில் நடந்துக்கிட்டாரு. இதை உண்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மேலும் இதை போன்ற சூழ்நிலைகள் இன்னும் 3 மாதம்தான். இந்த திராவிட மாடலுடைய ஆட்சி அகற்றப்படுவது உறுதி. 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த முருகன் வேல் கொண்டு வீழ்த்துவான் என்று நாங்கள் சூளுரைக்கிறோம். நாங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட ஆட்சி. கடந்த முறை எடப்பாடியார் இருந்தப்போ 5000 ரூபாய் கொடுக்கத்தானே அவர் இன்னைக்கு ஏன் 3000 ரூபாய் கொடுக்குறாருன்னா நம்ம கேட்கலாம் கேள்வி. இதெல்லாம் அவங்களுடைய மக்களுடைய கேள்வியிலேயே விட்டுடுவோம். கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு எதையும் கொடுக்கல. இந்த மாதிரியெல்லாம் இவங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு இந்து பக்தர்கள் மீதும் முருக பக்தர்கள் மீதும் தமிழக மக்கள் மீதும் காட்டாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி அரசு அகற்றப்பட வேண்டியது வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக பெண் நிர்வாகிகளிடத்தில் இன்னைக்கு நடந்து கொண்ட விதம் ரொம்ப ரொம்ப கொடுமை. எந்த விதமான அறிவிப்பும் இல்லை, எங்களால் எந்த விதமான கேள்வியும் கேட்கல. ஒரு கோவிலாண்ட போகிறோம், ஏன் சார் இங்கே வரீங்க, இங்கே நிற்கக்கூடாது, நீங்கள் போகலான்னு கூட சொல்லலாம். ஆனால் எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்காம கோவில் அருகாமையிலே நிற்க வச்சு வரவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இதுனா 144 போட்டிருக்கா? உள்ளூரில் வந்து நடமாடக்கூடாதுன்றதுக்கு எதனா தடை போட்டிருக்கா? கோவிலாண்ட போய் சாமி கும்பிடக்கூடாதுன்றது பிஜேபிக்காரனுக்கு எதனா தடை விதிச்சிருக்கா? நாங்கள் ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்னு சொன்னோமா? இல்லை கொடி பிடிச்சிக்கிட்டு போனோமா? பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு போனோமா? எதுவுமே இல்லை. வெற்றிவேல் வீரவேல்ன்ற கோஷத்தை கூட எழுப்பக்கூடாதுன்னு குரல் வலையை நெரிக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு, அதற்கு துணை போகின்ற காவல்துறை, இது வந்து நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் எடுத்துரைக்கப்படும். அந்த முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தினுடைய முருகனுடைய வேல் எப்படி வந்து திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்யப்படுகிறதோ அதே போல வரவிருக்கின்ற சித்திரை மாதம் நடைபெறவிருக்கின்ற இந்த சட்டமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு முடிவுரை எழுதப் போகிறது. இது முருகன் மீதான ஆணை.